அன்புள்ள உறவுகளே, நீண்ட நெடிய காலமாக பனைமரம், தென்னை மரம் ஆகியவற்றிலிருந்து கள் இறக்குவது தமிழ்நாட்டில் மட்டும் தடை செய்யப்பட்டுள்ளது என்பது எல்லோரும் அறிந்ததே. இது பற்றி பல அமைப்புகள் தடையை நீக்க போராடி வந்துள்ளது. குறிப்பாக ஐயா கள் நல்லசாமி பல வருடங்களாக போராடி வருகிறார். பனை விவசாயிகள் தூத்துக்குடி பகுதியிலும் தென்னை விவசாயிகள் கொங்கு பகுதியிலும் நிறைந்து காணப்படுகின்றனர். மேலும் தமிழ்நாட்டில் பரவலாக எல்லா இடங்களிலும் பனை தென்னை விவசாயிகள் பலர் உள்ளனர். பல லட்சம் விவசாய குடும்பங்கள் இதனால் பயன் அடைவார்கள். மேலும் பனை வளர்ப்பதற்கோ தென்னை வளர்ப்பதற்கோ முதலீடுகள் குறைவானவையே. பல லட்சம் விவசாயிகள் பயன்பெறும் இந்த விடயத்தில் தமிழ்நாடு அரசாங்கம் சட்டம் போட்டு தடை செய்துள்ளது. மேலும் Tamil Nadu prohibition act section four D four E படி கள் இறக்கினாலோ கள் விற்றாலோ மூன்று மாதம் சிறை, ஆயிரம் ரூபாய் அபராதம் என்று கூறப்பட்டுள்ளது. ஆனால் பக்கத்து மாநிலம் கேரளா, ஆந்திரா, கர்நாடகா, புதுச்சேரி மாநிலங்கள் மற்றும் பல மாநிலங்களில் கள் இறக்குவதற்கோ கள் விற்பதற்கோ தடையில்லை. தமிழ்நாட்டில் மட்டும் ஏன் இதற்கு தடை என்பது புரியவில்லை. கள் மதுபானம் கிடையாது, கள் குடிப்பதால் உடல் நலம் கெடாது, கள் மது என்று நிரூபித்தால் கோடி பணம் கொடுப்பதாக கள் நல்லசாமி ஐயா அவர்கள் அறிவித்து பல ஆண்டுகள் ஆகிறது. கள்ளை மதுவென்று நிரூபிக்க இதுவரை யாரும் முயலவில்லை. இப்படி எல்லா காரணங்களும் உண்மையாக இருந்தும் பல லட்சக்கணக்கான விவசாயிகளின் வாழ்க்கையில் ஏன் இவர்கள் விளையாடுகிறார்கள்? இதை யார் கேட்பது? பொறுப்பிலுள்ள அனைவரும் நமக்கு என்ன என்றும் பலர் பொறுப்பில் உள்ளவர்கள் அரசாங்க அடிவருடிகளாக உள்ளனர். இப்படி இருக்கும் நிலையில்தான் நாம் தமிழர் கட்சியின் சீமான் அவர்கள் ஜெயிலுக்கு போனாலும் பரவாயில்லை என்று விவசாயிகளின் உரிமையை நிலைநாட்ட நாம் தமிழர் கட்சியின் சீமான் அவர்கள் உலகம் வியக்க கள் நல்லசாமி ஐயா அவர்கள் முன்னிலையில் தானே உயிரை பணயம் வைத்து தானே பனைமரத்தில் ஏறி கள் இறக்கி அனைவருக்கும் கள் அருந்த கொடுத்தார். விவசாயிகளுக்காக முன்னின்று முதல் பனை தென்னை விவசாயியாக மாறினார். மக்கள் அனைவரும் பாராட்டு தெரிவித்துள்ளனர். இதனை வைத்துதான் ஐயா மாண்புமிகு நீதியரசர் சந்துரு அவர்கள் அரைப்பக்கம் The Times of India என்ற ஆங்கில பத்திரிகையில் இருபத்தி நாலு ஆறு இருபத்தி அஞ்சு அன்று கட்டுரை எழுதியுள்ளார். மிகவும் பாராட்டுக்குரியது. அன்பு மக்களே, இதற்கு எல்லாம் மூல காரணம் யார் என்று உங்களுக்கு தெரியும். அதாவது சாராய ஆலை வைத்து பணம் சம்பாதிப்பவர்கள், சாராயத்தை விற்பவர்கள். மக்களே, சிந்தியுங்கள். பல லட்சம் விவசாயிகள் வாழ வேண்டுமா, சில குடும்பம் மட்டும் வாழ வேண்டுமா என்று சிந்தியுங்கள். நல்ல அறிவுள்ள மக்களையும் மண்ணையும் நேசிக்கின்ற தலைவனை தேர்ந்தெடுங்கள். இலவசத்திற்கும் சினிமா கவர்ச்சிக்கும் மயங்கி விடாதீர்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நல்ல முடிவு பிறக்கட்டும். வாழ்த்துக்கள் சீமான் அண்ணா, உங்கள் பணி சிறக்கட்டும்.
பிறந்த ஊருக்கு புகழச்சு, வளர்ந்த நாட்டுக்கு பெருமை. பிறந்த ஊருக்கு புகழச்சு, வளர்ந்த நாட்டுக்கு பெருமை. நாலு பேருக்கு நன்மை செய்த என்ன உழைச்சதுக்கு பொன்னாக பலனுக்கு ஊரோட சேர்ந்து வாழ்ந்து. அம்மன் அபிஷேகம் நம்ம துணையாகும். பாடலாம் பாடலாம்.